அனைவருக்கும் வணக்கம். நான் இலங்கையிலிருந்து Ktt blog Dharshini. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அதால் மரக்கறி பிரியாணி சமைக்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். அதுக்கு வீடியோ போக முதல் எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ என்ன மரக்கறி எடுத்து வச்சிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றுறது இதுக்கு தான் தரணும். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் முதல்ல இது கடுகு தாங்கல்ல, கடுகு எடுத்து தாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்டு கடுகை போடுவோம். அடுத்து வந்து சீரகம், பட்டை, இது வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இது வெங்காயம், கருவேப்பிலை, ரம்பை. இது வந்து ரம்பை. இப்போ வந்து பச்சை மிளகாய், அடுத்து தக்காளி, வெள்ளைப்பூடை, இது வந்து வெள்ளைப்பூடு இஞ்சி அரைச்சி வச்சிருக்கேன். இஞ்சும் வெள்ளைப்பூடையும் போடுவோம்.
இப்போ இதை காட்டு. இப்போ வெட்டி வச்சிருக்கிற 7 மரக்கறியையும் போடுவோம். 7 மரக்கறி இருக்குது இதில். எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம். வதங்கட்டும். இப்போ வந்து உப்பு கல் போடுவோமா? வதக்கி எடுக்கணும். வதக்கக்குள்ள உப்பு கல் போட்டாதான். தேவையான அளவு கலர் போடுவோம். மஞ்சள் தூளும் போடலாம், மற்றது கலர் தூளும் போடலாம். இப்போ நான் கலர் தூள் தான் போடுறேன். இப்போ வதங்கு பட்டுட்டு தேங்காய் பால் இப்போ ஊற்றுவோம். தேங்காய் பால் ஃபுல்லாக தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன், ஊற்றுவோம். தேங்காய் பாலோட கொஞ்சம் தண்ணி ஊற்றினா அரிசி கூட கணக்காக வரும். இப்போ கொதிக்கட்டும், இதை மூடி வைப்போம். தண்ணியை கொதிக்க விட்டு அரிசை போட்டா சரி. சரி, இப்போ மூடி விடுவோம். புரியுங்களா? இப்போ மூடி விடுவோம். அளவுக்கு தண்ணி எல்லாம் வச்சிருக்கி மூடி விடுவோம். இப்போ பால் கொதிச்சிட்டு தேசி புளியை விடுவோம். இனி அரிசை போடுவோம். பால் கொதிச்சுட்டு அரிசை போடுவோம்.
இப்போ வந்து நெய் கொஞ்சம் ஊற்றுவோம். இல்லை, நெய் ஊற்றினா நல்லா மணக்கும். அடுத்தது கலர் நோட்டீஸ். கிண்டி விடுவோம். இறக்குனா சரி. இப்போ துறந்து பார்ப்போம். கணக்கு அரிக்குது என்ன தண்ணி வேலை, இன்னும் தண்ணி வத்தணும். கொஞ்சம் கிண்டி கிண்டி தான் விடணும். பார்ப்போம் அவிஞ்சிருக்கேன்னு பார்ப்போம். கணக்கா வரும். மூடி விடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தினா சரி. இப்போ ரசம் வந்து நல்லா கொதிப்பட்டுது. இதில் வந்து என்ன மல்லி, சீரகம், மிளகு, கொச்சிக்காய் எல்லாம் போட்டு, வெள்ளைப்பூடு, புளியெல்லாம் போட்டு உரலுக்குள்ள இடிச்சு எடுத்திருக்கேன். இடிச்சு எடுத்து அந்த ரசம் போய் வருது. இப்போ சரி, அப்போ சாப்பாடு நாங்கள் இப்போ போட்டு எடுத்து தான் வாழை இலையில வச்சு சாப்பிட்றோம். இன்றைக்கு ரசமும் ஊற்றி சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிடுங்க. ரசம் ஊத்துனத. சரி, சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா சாப்பாடு?
நல்லா இருக்கு.
ரசம் ஊற்றி சாப்பிடலையே நீங்க? நான் ரசம் ஊற்றி சாப்பிட்றேன். நல்லா இருக்கு சாப்பாடு. நானே சமைச்சு போட்டு நானே சொல்றேன்.
சாப்பிடுங்க, கிட்ட சாப்பிடுங்க. கிட்ட வாங்க டாடி, சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. சரி, அப்போ நாங்கள் இப்போ என்ன ஏழு மரக்கறி போட்டு மரக்கறி பிரியாணி செய்திருக்கோம். நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, சாப்பிடுங்க. செய்து பார்த்து சாப்பிடுத்து கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா இருக்கு, நாங்கள் சமைச்சிருக்கோம், நல்லா இருக்கு சாப்பாடு. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சைவ சாப்பாடு தான். சரி, அப்போ வீடியோ முடிச்சு கொள்வோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.